அப்புறம் இன்னொரு காரியம் என்னன்னா, நம்முடைய உடைந்தோரை உருவாக்க அறக்கட்டளைக்கு இது வரைக்கும் இந்த உப்புக்கொண்ட மேடம் தான் நம்ம ஆபீஸை திறந்து வச்சாங்க. நமக்கு ஒரு சின்ன ஆபீஸ் வீட்டில் வச்சிருக்கோம். உப்புக்கொண்ட மேடம் அவங்க தான் வந்து ஐயாவுடைய மகள், மூத்த மகள், அவங்க தான் வந்து திறந்து வச்சாங்க. நான் திக்கற்ற ஒரு நிலையில இருந்த போது, மேடம் இது மாதிரி வந்து ஓப்பன் பண்ண முடியாத ஒரு நிலையில இருக்கு, நம்ம அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணோம், பத்தாயிரம் ரூபாய் கரூர் வைசியால கேட்கறாங்க, பாஸ்டர் நான் தரேன் பாஸ்டர்னு சொல்லிட்டு பத்தாயிரம் ரூபாய் மேடம் அக்கௌண்ட்ல கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு ரூபாய் கூட அந்த அக்கௌண்ட் நான் காசு எடுக்கவே இல்லை. இன்னைக்கு செக் பண்ணாலும் அந்த பத்தாயிரம் ரூபாய் அப்படியே இருக்கும். மேடம் வந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு ஓப்பனிங்காக கொடுத்த காசு இன்னைக்கு வரைக்கும் நான் அதுல இருந்து ஒரு ரூபாய் கூட எடுக்கல, அந்த காசு அப்படியே இருக்கு. அதனால மேடமை வந்து இன்வைட் பண்ண மேடத்தால வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் மேடத்துக்கும் இந்த வேலை கூட நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நம்முடைய அறக்கட்டளை சார்பாக நம்ம ஐயாக்கு இதுதான் ஒரு யூனிஃபார்மா, இந்த யூனிஃபார்ம் கூட போறதுக்கு என்கிட்ட காசு கிடையாது. அதையும் ஒருத்தர்கிட்ட ஐயா இந்த மாதிரி போடணும்னு நினைச்சு நினைக்கிற ஐயான்னு போது நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து பத்து யூனிஃபார்மை திருப்பூர்ல இருந்து அவரே போட்டு எனக்கு கொடுத்துட்டாரு. உண்மையாலுமே அந்த மனுஷனுக்கு நான் நன்றி செலுத்துறேன். இதை வந்து ஐயா ஒரு நாளாவது கண்டிப்பா போடுவாங்க நான் நம்புறேன். ஐயா எக்ஸல் நினைக்கிறேன், ஐயா எக்ஸல் கரெக்டா இருக்கும். ஐயா ஒரு நாள் போடணும், இது மாதிரி உடைந்தோரை உருவாக்கணும் ஒரு அறக்கட்டளை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஐயா போட்டாவே எல்லாரும் நிறைய பேர் பார்ப்பாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால இந்த டிஷர்ட்டை வந்து நான் ஐயாக்கு இதை நான் கொடுக்க ஆசைப்படுறேன். இப்போது நம்ம ஐயா வந்து நம்ம மத்தியில பேசுவாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. இனிய மாலை பொழுது. உண்மையாகவே ஒரு நெகிழ்வான தகுர தருணம் அப்படின்னா என்ன இருக்கும்னா, நம்ம நல்லா இருக்கிறோம், அது மாதிரி நம்ம கூட இருக்கவங்களும் நல்லா இருக்கணும். அந்த எண்ணம் தான் வந்து எல்லாரையும் ஒரு அதான் நெகிழ்வான தருணம். மகிழ்ச்சியாக இருக்கிறதுனா வந்து மற்றவங்க மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கறதுலாம் பெரிய மகிழ்ச்சி. அதை வந்து இந்த உடைந்தோரை உருவாக்குவோம்ல வந்து இவ்வளோ பெரிய லெவலில் வந்து பிரதர் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. உண்மைக்குமே சொல்லணும்னா அவர் வந்து நிறைய என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. இந்த முதல் முதல்ல இந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்காக இருக்கட்டும், எதுக்கு முதல்ல கேட்பாங்க என்கிட்ட, இது மாதிரி ட்ரஸ்ட்டில் ஆரம்பிக்கணும், அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லி. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து ஒரு ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் வந்து உடனே அங்கீகாரம் கிடைக்கிறதும் இல்லை. அதே மாதிரி ஏதாவது ஃபண்டு வேணும், ஏடிஜி இதெல்லாம் வந்து சுலபமும் கிடையாதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அது பெரிய சிரமங்கள் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். அவ்வளோ அவ்வளோ ஈஸி கிடையாதுன்னு சொல்லுவேன். ஆனால் கடவுளால் வந்து முடியாத காரியம் எதுவும் கிடையாது. ஏன்னா ஒரு நல்ல நம்ம ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறோம், நம்மளோட நோக்கங்கள் சிறப்பாக இருக்கும்போது கடவுள் எப்பவுமே நம்மளோட துணையாக இருப்பார். அதுதான் வந்து இந்த உடைந்தோரை உருவாக்குற திட்டத்தில் வந்து இந்த ட்ரஸ்ட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்குன்னு நான் உண்மையாக நம்புகிறேன்.
ஆஹ் முதல்ல எல்லாருக்கும் முதல்ல ஒரு வரவேற்பை சொல்லிக்கிறேன். அதாவது முதல்ல அஹ், என்னை இந்த இடத்துக்கு கூப்பிட்டதுக்காக பாஸ்டருக்கு நன்றி, பாஸ்டரோட நண்பர்களுக்கு நன்றி, எங்களோட இன்ஸ்பெக்டர் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது அவர் வந்து பிஸி ஷெடியூல் வந்தால் கூட இந்த நேரத்தில் சொன்ன உடனே சார் வந்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இந்த நிறைய பேர் வந்து ஒரு ஒரு வேலையை ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. அதாவது இதை வந்து பல முகம் கொண்டு செய்கிறது வந்து நம்ம பாஸ்டர். எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியும், இந்த தொழுநோயாளிகளுக்கு அவர் வந்து எவ்வளோ எவ்வளோ செஞ்சிட்டு இருந்தாருன்றதை நான் நிறைய டைம் பார்த்துருக்கிறேன், ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் பார்த்துருக்கிறேன். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பண்ணுறாருன்றது தெரியும். இப்போ எனக்கு உள்ள வந்து ஒரு குற்ற உணர்வு என்னன்னா, இவ்வளோ தூரம் பண்ணுறவங்களுக்கு நம்ம எதுவும் பெருசாக சப்போர்ட் பண்ணலையன்ற குற்ற உணர்வு எனக்குள்ளே இருக்குது. அதை நான் வந்து சீக்கிரமே அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் இந்த அஹ், இந்த ட்ரஸ்ட்டுக்கு என்னோட ஆதரவு மூலமாக நான் சரி பண்ணிடுவேன்னு நம்புகிறேன். இது ஆதரவு பண்ணுறதுன்றது வெறுமை வந்து ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் மட்டுமே கிடையாது. அது வந்து நிறைய இருக்குது. அதாவது ஒன்று உணர்வு, அதாவது அவங்கள வந்து எமோஷனல் சப்போர்ட், அவங்க ஒரு வேலையை செய்கிறாங்கன்னா பாராட்டுறது. அதே மாதிரி அவங்க செய்கிற எடுத்து செய்கிற எல்லா காரியங்களுக்கும் அவங்க வந்து நம்ம நாங்களாம் இருக்கிறோம் பாஸ்டர் அப்படின்னாலே அது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட். அந்த மாதிரி சப்போர்ட் ப்ளஸ் வந்து எங் எங்க எங்களோட நம்மளோட கடையில் வந்து உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். துணிகள்லாம் அஹ், அதாவது பயன்படுத்திய உடைகள், பயன்படுத்தாத உடைகள், அந்த மாதிரி நல்லா பிறர் பயன்படுத்தக்கூடிய அளவில் இருக்கிற உடைகள்லாம் வந்து வச்சுட்டு போகிறதுக்காகவும் அதை எடுத்து நாங்கள் வந்து பிறர் கொடுக்கறதுக்காகவும் ஒரு யூனிட் ஒன்று வச்சுருக்கிறோம் சின்னதாக. அதுக்கு வந்து கைண்ட்னஸ் வால்னு சொல்லுவாங்க. அதாவது அஹ், அன்பு சுவர். அதாவது அஹ், கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து உனக்கு இருக்கிறத உனக்கு கொடுக்கறத வச்சுக்கோ, அதோட வந்து அதை அதில் வந்து ஒரு பங்கை வந்து மற்றவங்களுக்கு கொடுன்னு தான் கடவுள் சொல்கிறாரு. அதான் எல்லா ஆன்மீகமும் சொல்கிறது அதான், நன்றி உணர்வும் அதான். இப்போ எனக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்ம அந்த அன்பு சுவரில் என்ன பண்ணுறோம்னா, நிறைய வந்து புடவை அப்புறம் வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்லாம் வருது. இங்கே பாஸ்டரோட ஒப்புதலோடு நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். கண்டிப்பாக இங்கே யாருக்காவது உடைகள் அதெல்லாம் தேவைன்னா நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஏன்னா யாருக்கெல்லாம் கொடுக்க ரெடி, முதியோர் இல்லமோ அனாதை ஆசிரமமோ அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் கொடுக்குறோம். ஆக்சுவலாக அது நான் வந்து முதல் முதல்ல அந்த ஸோ அந்த சிஸ்டம் ஆரம்பிக்கும் போது இந்த உடையெல்லாம் எடுத்து எங்கே கொடுக்கறது அப்படின்லாம் ஒரு எண்ணம்லாம் இருந்தது. இன்னொன்று முதியோர் இல்லத்துக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். அதே மாதிரி யார் வந்து கேட்டாலும் சரி, எந்த ஆசிரமத்தில் வந்து கேட்டாலும் கொடுப்போம். ஆனால் உண்மையாகவே என்னோட பலனை நான் வந்து முக்கியமாக உணர்ந்தது எப்படின்னா, மதுராந்தகம் பக்கத்தில் தண்டலம்னு ஒரு ஊர். அந்த தண்டலம் ஊரில் வந்து ஒரு குடிசை, மூணு குடிசை தீப்பிடிச்சு எரிஞ்சிச்சு. தீப்பிடிச்சு எரிஞ்ச உடனே அந்த வீட்டில் வந்து இருந்த மூ மூணு ஃபேமிலிலையும் ஒருத்தர் கூட அடுத்த வேலைக்கான ஒரு ட்ரெஸ் இல்லை, எல்லாம் எரிஞ்சிச்சு.
அப்போ என்ன பண்ணாங்க, வந்து அந்த ஊர் தலைவர் எல்லாம் வந்து கவுன்சிலர் வந்தாங்க. வந்து உங்ககிட்ட ட்ரெஸ் இருக்காமே தர முடியுமானாங்க. எனக்கு ஒரு பக்கம் வந்து அவங்க வீடெல்லாம் தீப்பிடிச்சி எரிஞ்சிச்சுன்னு வருத்தம் இருந்தாலும், அடுத்த பக்கத்தில் சரி இப்படி ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி மூணு அட்டைப்பெட்டி ஃபுல்லாக வந்து என்ன ட்ரெஸ் இருக்குதோ மொத்தத்தையும் கொடுத்தோம். ஒன்று அவங்க பயன்படுத்தட்டும், மீதி இருந்தால் பக்கத்தில் கூட கொடுத்துக்கிட்டோம்னு சொல்லி. இப்போ இந்த இடத்துல ஒரு இந்த ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி ஒன்று சொல்லிக்க விரும்புகிற பாஸ்டருக்கு, எங்ககிட்ட நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, நல்ல தகுதியாக பயன்படுத்தக்கூடிய ட்ரெஸ். அதாவது நாங்கள் வந்து உள்ளாடைகள், டவல் இதெல்லாம் வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். அதெல்லாம் அப்படியே யாராவது வச்சாலும் ஒமிட் பண்ணிட்டோம். மற்றபடியாக ஷர்ட்டு, பேண்ட்டு, ட்ரக்கி, ட்ராக்ஸு, புடவைகள் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். நான் அதை வந்து உங்களுக்கு கொடுத்து உதவ விரும்புகிறேன். அதே மாதிரி உங்களுக்கு என்ன தேவைன்னாலும் நீங்களும் சொல்லுங்கள். அதே மாதிரி நான் பாஸ்டரை பற்றி ஒன்று சொல்லணும். நான் வந்து நிறைய பாஸ்டர்ஸை பார்த்துட்டு இருக்கிறேன். அதாவது ஒரு மாதத்தில் ஒரு ஒரு நூறு பேரே சந்திப்பேன்னு வச்சுப்போமே. அதில் வந்து யார் யாரெல்லாம் வந்து மக்களுக்காக கூட இருக்கவங்களுக்காக வந்து உண்மையாகவே மனசால வேலைகளை செய்கிறாங்கன்ற பார்க்கறதுல வந்து ஒரு முதல்ல ஒரு பத்து பேர் இருப்பாங்கன்னா அந்த பத்து பேரில் வந்து நம்ம பாஸ்டர் ஒருத்தர். ஒரு கைத்தட்டலாமே. ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு இந்த வீட்டில் தான் இருக்காரு. அவர் வீட்டில் ஏசி இருக்கான்னு தெரியாது எனக்கு. ஏசி இருக்கா பாஸ்டர்? பெட்ரூமே இல்லை. ஆனால் அவர் பாருங்க மற்றவங்களுக்கு எவ்வளோ வேலை செய்கிறாருன்னு சொல்லி எனக்கு தெரியும் அது. ஏன்னா அவர் உண்மையாகவே வந்து தனக்கு இதே மற்றவங்களா இருந்தால் என்ன பண்ணணும், நான் நல்லா இருந்த அப்புறம் தான் மற்றவங்களுக்கு எதனா செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் நம்ம பாஸ்டர் அப்படி கிடையாது. இவர் வந்து உடைந்தோரை உருவாக்குவோம். அதாவது அது நான் பார்த்துருக்கேன் நிறைய பேருக்கு வந்து ஒரு சலவை தொழிலை ச இந்த அயன் பண்ணுறவங்களுக்கு வந்து இது போட்டு கொடுத்துருக்காரு. அப்புறம் சின்ன கடை வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. என்ன பாஸ்டர் கரெக்டு தானே? ஆ ஆ ஆ ஆமாம், அந்த மாதிரி வந்து நிறைய பண்ணியிருக்காரு. ஆனால் இதே மற்றவங்களா இருந்தால் பொதுவாக பொதுவாக நான் வந்து மற்றவங்கன்னு குறிப்பிட்டு யாரையும் சொல்ல, பொதுவாக வந்து நம்ம நல்லா இருப்போம், மற்றவங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதா ஒரு எண்ணமாக இருக்கும். அதுலேருந்து வேறுபட்டு இருக்கிற நம்ம பாஸ்டருக்கு என்னோட வாழ்த்துக்கள். அவர் வந்து உண்மையாகவே உடைந்தோரை உருவாக்குறாரு, அதனால தான் அவர் உடையாமல் இருக்காரு. அதான் முக்கியம். ஏன்னா அவரு அவரை வந்து கடவுள் உடையாமல் வச்சிருப்பாரு. அது ரொம்ப சிறப்பு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இந்த இடத்துல வந்து. இன்னொன்று என்னோட டாக்டரை பற்றியும் சொன்னாங்க. என் டாக்டருக்கும் பாஸ்டர் மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம். அவங்க அவங்க வந்து சொல்லுவாங்க எப்பவுமே, அந்த பாஸ்டர் வந்து ரொம்ப ஜென்யூனாக வந்து மனசால ப்ரேயர் பண்ணுவாங்க அப்படிலாம் சொல்லி ரொம்ப என்கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க. அது இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். அப்புறம் பாஸ்டர் ஏன் வந்து ஒரு பொதுவாக பாஸ்டர்னா என்ன பண்ணுவாங்க, பைபிள் வாங்கி கொடுப்பாங்க, ஒரு ட்ராக்ஸ் கொடுப்பாங்க. உண்மைதானே பாஸ்டர்? அதாவது இது வந்து இல்லைன்னா போய் நாலு இடத்துல நின்று ஜீசஸ் ரொம்ப நல்லவருன்னு சொல்லுவாங்க. அதை ஜீசஸ் நல்லவருன்னு சொல்லாம செய்யறது தான் வந்து பாஸ்டர். சரியா? அது தன்னோட நோக்கத்தை வந்து வெளிப்பாட்டில் கொண்டு வராரு. இப்போ உங்களுக்குலாம் வந்து இந்த இடத்துல வந்து இந்த ஒரு ட்ரெஸ் இதெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் அவருக்கு ஒண்ணுமே கிடையாது.
ஆனா உண்மையா ஒரு இன்டைரக்டா ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கிறார். என்ன தெரியுமா? எல்லா பசங்களும் இப்ப என்ன பண்றாங்க, மொபைலை வச்சு தான் மொபைல்ல பணம் எடுத்துக்கிறாங்க, நோண்டினே இருக்கிறாங்க இல்லையா? பணம் தோன்றாங்களா? ஆமா. ஆனா இப்போ இந்த மாதிரி ஒரு ட- ஒரு மாற்று ஒரு விளையாட்டு, அதாவது சின்ன பசங்களை என்ன பண்ணணும், பொதுவா வந்து திறந்த வெளியில போய் விளையாடுறது ரொம்ப நல்லது இல்லையா? மாலை முழுவதும் விளையாட்டுன்னு சொல்லி பாட்டே இருக்குது. அந்த மாதிரி நீங்களும் வந்து விளையாடணும் அப்படின்னா உ- எல்லாராலையும் விளையாட முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால் வேணும், ஒரு டீம் வேணும், எல்லாம் வேணும். இதை வந்து ரொம்ப நான் நினைச்சேன் ஏதோ பெரிய பெரிய பசங்களா இருப்பாங்க, ஒரு பதினெட்டு வயசு பதினாறு வயசு பசங்க தான் இருப்பாங்கன்னு நினைச்சுதான் வந்தேன். இங்க வந்து பார்த்தா எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க. நீங்க இப்பல இருந்தே இந்த மாதிரி ஒரு விளையாட்டுல வந்தீங்கன்னா உங்கள ஒருத்தர் கூட ஒரு மாநில லெவல்ல வந்து ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு வரலாம். District ah Saint Joseph's government school, okay. இந்த மாதிரி உங்களை வந்து உருவாக்குறது, இது வந்து உங்களையும் உருவாக்குறது வந்து ஒரு விளையாட்டுல உருவாக்குறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா ஒரு பர்சன் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் இருக்கும்போது அவனோட மனசும் நல்லா இருக்கும், அவனோட குணம் நல்லா வரும், உடம்பு நல்லா இருக்கும், எல்லாம் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், எல்லா ஆரோக்கியமும் சேர்ந்து வர்றது வந்து விளையாட்டு. அந்த விளையாட்டை வந்து அஹ், விளையாட்டை எடுத்துக்கூடாது, சீரியஸாகவும் எடுத்துக்கணும். சரியா? நல்லா விளையாடணும். இந்த மாதிரி ஒரு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த உங்க பாஸ்டுக்கு நீங்க எப்போ நன்றியோட இருக்கணும். நாளைக்கு நீங்க வந்து ஸ்டேட் லெவல்லையோ ஸ்டேட் லெவல்லையோ ஒரு இந்தியா லெவல்லையோ ஒரு ஒரு உங்களை ஒருத்தர் உருவாகி போனா அதை விட ஒரு பெரிய ஒரு அஹ், மகிழ்ச்சி அவர் எதுவுமே கிடையாது. இதை இது வந்து நம்ம விதை போட்டிருக்காரு, இது நல்லபடியா.